வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த அதிரடியான ஏற்றம் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த சரிவு பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ முதல்ல 24 தங்கத்தோட விலையை பார்த்துட்டு 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 தங்கம் ஒரு கிராம் 7778 இருந்தது. 11 ரூபாய் விலை உயர்ந்து 7789 இருக்குது. 8 கிராம் 62,224 காணப்பட்டது. 88 ரூபாய் விலை உயர்ந்து 62,312 இருக்குது. 10 கிராமோட விலை 77,780 காணப்பட்டது. 110 ரூபாய் விலை உயர்ந்து 77,890 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,77,800 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 1100 ரூபாய் விலை உயர்ந்து 7,78,900 காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 63,000லேருந்து 57,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்குது. இதே வேளை நம்ம வந்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,131 காணப்பட்டது. 9 ரூபாய் விலை உயர்ந்து 7,140 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,048 காணப்பட்டது. 72 ரூபாய் விலை உயர்ந்து 57,120 காணப்படுது. 10 கிராம் 71,310 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா நமக்கு வந்து 90 ரூபாய் விலை உயர்ந்து 71,400 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 100 கிராமோட விலை 7,13,100 காணப்பட்டது. 900 ரூபாய் விலை உயர்ந்து 7,14,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு 58,000லேருந்து அதிகபட்சமாக குறைந்தபட்சமாக பார்க்குறப்ப இப்போ 57,000 காணப்படுது. 53,550 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை வந்து நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 5,890 இருந்தது. 5 ரூபாய் விலை உயர்ந்து 5,895 இருக்குது. 8 கிராம் 47,120 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை உயர்ந்து 47,160 காணப்படுது. 10 கிராம் 58,900 காணப்பட்டது. 50 ரூபாய் விலை உயர்ந்து 58,950 காணப்படுது. 100 கிராமோட விலை 5,89,000 காணப்பட்டது. 500 ரூபாய் விலை நம்மளுக்கு வந்து உயர்ந்து 5,89,500 காணப்படுது. 8 கிராமோட விலை 48,000லேருந்து நம்மளுக்கு 43,550 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அமெரிக்க பங்குச்சந்தை திடீரென 44,970 புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் காரணத்தால் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது.